வணக்கம்ங்க. நம்மளுடைய குழந்தைகளை வளர்க்கும்போது நாம் சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு தெரிஞ்சதை அந்த குழந்தைகிட்ட சொல்லி வளர்க்கும்போது எதிர்காலத்தில் அந்த குழந்தை மிகவும் அற்புதமான ஒரு குழந்தையாக வளர்ந்து நிற்கும். ரொம்ப சாதாரணமான விஷயம்தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த விஷயங்களை உங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் சொல்லி கொடுங்களாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு விஷயம்தான். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வீட்டு வாசப்படியிலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ கொண்டு போய் வச்சுட்டு வாப்பான்னு சொல்லுங்கள். ஏன்ற காரணத்தையும் சொல்லி கொடுங்க. ஏதாவது பறவைகள், காக்கா, குருவி, அணில் இந்த மாதிரியான பறவை விலங்குகள் வந்துட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகும்பா தாகம் எடுக்கும்போது அப்படின்னு சொல்லி கொடுங்க. அடுத்தது, நீ என்ன சாப்பிட்றியோ, என்ன வேணால் ஸ்நாக்ஸ் சாப்பிடு, அந்த ஸ்நாக்ஸை ஒரு புடி எடுத்துன்னு போயிட்டு மொட்டை மாடி சுவர்லேயோ, மொட்டை மாடி இல்லைன்னா வீட்டு வாசல் ஓரத்துலேயோ வச்சுட்டு வாப்பான்னு சொல்லுங்க. அப்படி வைக்கும்போது ஈ, எறும்பு இல்லை பறவைகள் இல்லை விலங்குகள் எதனா வந்து சாப்பிட்டு போகும்பா அப்படின்ற ஒரு பழக்கத்தையும் சொல்லி கொடுங்க. அடுத்தது, இன்னைக்கு மனிதர்கள் வந்துட்டு நிறைய தானம் தர்மம் வந்துட்டு இன்னைக்கு பண்ணுறாங்க. நிறைய வந்துட்டு இந்த கர்மா அப்படின்ற விஷயத்த மனிதர்கள் நிறைய வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேருக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு பெரியவங்க நம்மளே நிறைய முன் நடத்திட்டு இருக்கிறோம். அப்படின்னும் போது நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இந்த எண்ணத்தை சின்ன வயசுலேயே வந்துட்டு நம்ம விதைச்சி விட்டுடணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது யாருக்காவது ஒரு தானம் தர்மம் இல்லை ஒரு சாப்பாடு பொட்டலம் இல்லை ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கட்டுமே, ஒரு பத்து ரூபாய் பொருள் யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து குழந்தைங்களை வச்சுட்டு அவங்களுக்கு முன்னுக்கு வச்சு நீங்கள் வந்துட்டு பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணும்போது அந்த குழந்தைகளும் அதை பார்க்கும். நீங்கள் அப்படி கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க கையில கொடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லுங்க. அது யாரா கூட இருக்கட்டும், கோவில் வாசல்ல இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களா இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி ரோட்ல நம்மளுக்கு யாருடைய ஆதரவும் இல்லாமல் இருப்பாங்க. நம்ம கண் கூட நிறைய மனிதர்களை நம்ம அப்படி பார்ப்போம். அவங்களுக்கு நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நம்மளால முடிஞ்ச ஒரு பத்து ரூபாய் பொருளோ இல்லை நூறுரூபா பொருளோ சாப்பாடோ தண்ணியோ வாங்கி கொடுக்கும்போது நம்மளுடைய குழந்தைங்க கையில கொடுத்து அதை கொடுங்க. அங்கே பாருப்பா அந்த தாத்தாக்கு கொடு, அங்கே பாருப்பா அந்த பாட்டிக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி கொடுத்து நீங்கள் வளர்ந்து அவங்க கையில கொடுக்க வைங்களாங்க. அந்த குழந்தைக்கு மனதளவில் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்படின்னு அந்த குழந்தை என்ன யோசிக்கும் தெரியுங்களா? அப்போ அது கொடுக்கும்போது அது மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த சந்தோஷத்துக்கு காசு பணத்துக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அந்த குழந்தை இதை வந்துட்டு ஒரு ஆரம்பத்தில் ஒரு எடுத்துட்டு போகும். அடுத்தது அது வளர்ந்து வரும்போது அதே சூழ்நிலையில நம்ம பழக்கப்படுத்தி பக்குவப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை எதிர்காலத்துல மிகச்சிறந்த ஒரு நல்ல குழந்தையா வளர்ந்து நிற்கும். அடுத்தது, இரக்க குணம் பெரும்பாலும் மனதிற்கு நமக்கு இருக்கும்போது அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்தா அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வருவோம். நம்ம மனசுல இரக்கம் இருந்தா அடுத்தவங்களை நம்ம கண்டிப்பா காயப்படுத்த மாட்டோம், கஷ்டப்படுத்த மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்துல கண்டிப்பா ஒரு அருமையான ஒரு குழந்தையா வளர்ந்து நிற்கும். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. All the best.